Hello traders, good evening. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறேன். எதுக்குன்னா எனக்கு நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணாங்க. trading எப்படி ஆல்கோ யூஸ் பண்ணி போகிறது, எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, பட் ஆனால் மேனுவலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி சிஸ்டமைஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் option sell தான் பண்ணுறேன். ஆல்கோ யூஸ் பண்ணி எவ்வளோ எப்படி நம்ம ட்ரேட் எடுத்துருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறோம் போது இன்னைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா call put okay okay இது வந்து பார்த்தீங்கன்னா டீயோட ப்ரைஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட் க்ளோஸ் இருக்குது. ஸோ நம்ம இதை பற்றி செக் பண்ண தேவையில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா குருடாயில் எடுத்துக்குவோம். குருடாயில் 61,000 கால் option எடுத்துக்குவோம். கிட்டத்தட்ட 63 ரூபா ப்ரைஸில் மூவ் ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? கமோடிட்டி மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 61,000 கால் ஆப்ஷனோட ப்ரைஸ் நம்ம குருடாயில் ரன் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ப்ரைஸ் வந்து வருது பாருங்க ஆட்டோமேட்டிக்காக. இங்கே அப்டேட் ஆகும்போது அது இங்கே நம்ம சிஸ்டத்துலையும் கரெக்டாக அப்டேட் ஆயிரும். இப்போ பாருங்க 62 இங்கே 62 இருக்கு பாருங்க. சொல்லப்போனால் Zerodha சார்ட்டோட நம்ம இது கொஞ்சம் டைம் கொஞ்சம் சீக்கிரமாக டேட்டா கொஞ்சம் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஓகேவா? இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. இது வந்துட்டு கமாடிட்டி மார்க்கெட் ரன் இருக்குது. இதே மாதிரி தான் காலையில் நம்மளுக்கு வந்துட்டு index மீன் nifty யோட டேட்டாலாம் ரன் ஆகிட்டு வந்துருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இது ஓடி தான் இருக்குது. ஓகே, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில சில கண்டிஷன் வச்சுருக்கேன். ஓகே, ப்ரைஸ் வந்துட்டு இந்த இங்கே வேல்யூ வந்து வரும். எனக்கு வந்து ரன் பண்ணணும்னா ஆஃப்டர் 3 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆல்கோ ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நான் சர்டன் கண்டிஷன் வச்சுருக்கேன். ரெஃபரன்ஸ் 1, ரெஃபரன்ஸ் EE1, இது மாதிரி நான் ஒரு காலம் வச்சுருக்கேன். இதை பேஸ் பண்ணி என்னோட ட்ரேட் எடுக்கும். ஓகேவா? பின்னாடி அந்த கோடிங்கில் லாஜிக்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். எல்லாமே நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக்கும் ஒவ்வொரு கோட், ஒவ்வொரு லாஜிக் இருக்குது. நிறையா போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு ஸ்ட்ராட்டஜி, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் மேனுவலாக பண்ணால் லாஸ் ஆயிடுது, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாலும் நம்ம இது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேனுவல் இதே தேவை கிடையாது. அவங்க என்ன ஐடியா கொடுக்குறாங்களோ நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேன். பிளாட் ட்ரேடில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இது வந்து 150 குவான்டிட்டி இருக்குல்ல, இது எட்ஜிங் பர்பஸ்க்காக நான் வந்து வாங்கியிருக்கேன் ஒரு ரூபாயில். இது லாஸ்ட்டாக எக்ஸிட் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிமார்க்ஸ் பாருங்கள், orders order placed by HFTtrade. நம்ம ஆல்கோ பேக்ரவுண்ட் வந்து ஆல்கோ. ஓகே, அதனால அப்படி வருது ரிமார்க்ஸில். நம்ம சாதாரண மேனுவலாக பண்ணிங்கன்னா அந்த மாதிரிலாம் வராது. ஓகே, நான் அப்படி செட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா தெரியும் இது ஆல்கோ ரன் இருக்குதா, அதில் மேனுவலாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. இப்போ பாருங்க, நான் காமிக்கிற மாதிரி எவ்வளோ குயிக்காக ஆர்டர் எடுத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே 1.56க்கு செல் பண்ணியிருக்குது. எத்தனை? 108 ரூபாய்க்கு 108.2. ஓகேவா? இதில் செல் பண்ணியிருக்குது 106.75க்கு பை பண்ணியிருக்குது. Order placed by HFTtrade. ஓகேவா? நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். ஓகே, 108.2க்கு செல் பண்ணிட்டு பை வந்து லோவில் 2 பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்துட்டு பை பண்ணிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா order placed by HFTtrade. இது வந்து எதுக்குன்னா, இது நிறைய ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் அது ஈஸியாக டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே அது என்ட்ரு அடிக்கும். கரெக்டாக ரெண்டு ரெண்டு பாயிண்ட் க்ளோஸ் பண்ணிடும். பாருங்க, இப்போ நீங்கள் 75 குவான்டிட்டியை நீங்கள் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே 225, 500, 1000 குவான்டிட்டி இது மாதிரி நிறைய போகும்போது உங்களுக்கு வந்துட்டு 2 பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப அதிக ப்ராஃபிட் தரும். அதே மாதிரி லாஸும் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுக்கு மேலே லாஸ் ஆகாது, எல்லாமே டக்கு டக்குன்னு க்ளோஸ் ஆகிடும். ஓகே, இங்கே பாருங்க, அடுத்த ட்ரேடு பாருங்க, 107.45க்கு செல் பண்ணியிருக்குது. ஓகே, 107.45க்கு 104க்கு எக்ஸிட் ஆயிருச்சு. அதே மாதிரி பாருங்க, அடுத்த ட்ரேட் பாருங்க, 106.25க்கு பை பண்ணியிருக்குது, செல் பண்ணியிருக்குது. 103.55க்கு கிட்டத்தட்ட 2 பாயிண்ட் ப்ராஃபிட் க்ளோஸ் ஆயிருச்சு. ஓகே, அடுத்து பாருங்க, 105.3க்கு செல் பண்ணியிருக்குது, 104.7க்கு பை பண்ணியிருக்கு. அடுத்து பாருங்க, 105.6க்கு செல் பண்ணியிருக்குது, 103.3க்கு பை பண்ணிருச்சு. ஆல்கோ எல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட எல்லா ட்ரேடுமே பாருங்க 2 பாயிண்ட் ப்ராஃபிட் வந்துருக்கு. ஓகேவா? இது டைரக்ஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் அசால்ட்டாக வரும். சும்மா சொல்ல போனி பார்த்தீங்கன்னா மேலே 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் கூட கீழே கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு அது தேவை கிடையாது. நம்மளுக்கு தேவை 2 பாயிண்ட் 2 அதோட க்ளோஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவை நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரேட் நிறைய எடுப்போம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரே ட்ரேடுக்காக நம்ம அவ்வளோ பாயிண்ட் வெயிட் பண்ண தேவையில்ல. குயிக்காக ரெண்டு ரெண்டு பாயிண்டாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இதுதான் என்னோட இன்னைக்கு பண்ணது. இதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, இல்லை இந்த ஐடியா இருக்குனாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஏற்றாப்புல ஸ்ட்ராட்டஜி வந்து க்ரியேட் பண்ணி தரோம். ஓகேவா? நான் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியது பாருங்கள், இப்போ மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குதா? இது க்ரூட் ஆயிலோட இது ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக் தான் 6100 கால் option ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும் ப்ரைஸ் பாருங்கள், 62 64. இங்கே பாருங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட Algo trading தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸே அப்டேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம Zerodha சார்ட்லேயே அப்டேட் ஆகுது. பாருங்க, நல்லா நோட் பண்ணுங்க. இன்னும் கூட உங்களுக்கு கிளியராக இன்னும் வைக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு பாருங்க 64.2க்கு மாறி 61 புள்ளி பாருங்க. ஃப்ராக்ஷன் மில்லி செகண்ட் தான், மில்லி செகண்ட் தான் உங்களுக்கு வந்துட்டு சில முன்ன பின்ன இருக்கும். ஆனால் நம்ம algo இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நம்மளுக்கு லோட் ஆகும். இப்போ நீங்கள் சார்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா, Zerodha சார்ட் யூஸ் பண்ணீங்கன்னா, இது வெப் ப்ரௌசர்னால இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரௌசர் வந்துட்டு நீங்கள் நிறைய வெப்சைட்டை போயிருப்பீங்க, அந்த மாதிரி கேட்சி நிறைய ஏதாவது இருந்துச்சுன்னா வெப்சைட் உங்களோட ப்ரௌசர் வந்துட்டு ஹேங் ஆகும், ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக ஆகும். ஓகேவா? ஆனால் ரொம்ப ஆகாது. ஈவன் 0.1 0.2 பாயிண்ட்ஸ் நம்ம ப்ராஃபிட் ஆச்சு நமக்கு தெரியும். பாருங்க, 63.00 இருக்கு பாருங்க.